ஏன்?
அக்கா வாக்கா, வீட்டுக்கு போகாம என்ன இங்கே வந்துட்டு இருக்க?
நீ இருந்தா கூட வீட்டுக்கு போவேன். நீ இல்லாம எப்படா நான் வீட்டுக்கு போவேன்? உன் பொண்டாட்டி வேற மூஞ்சி முகரை நீட்டுவா.
ஏக்கா அதுக்குன்னு நீ பாட்டுக்கு போகாம இருப்பியா? அது யார் வீடு? உன் தம்பி வீடு இல்லையா? அவளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்க நீ.
பயப்படலாம் ஒன்றும் இல்லடா. அவ வாயே சரியில்லாத வை. நம்ம போனா ஒரு மாதிரி ஏளனமா பேசுவா. அதான்.
சரி இரு, இந்த விரவு எடுத்துக்கிட்டு இருக்கேன், விரவு எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஏன் நீ வேற எடுத்துக்கிட்டு இருக்க?
இல்லைக்கா, குளிர்காலம் வேற ஆகி போச்சு இல்லை. அதுவும் இல்லாமல் கல்யாண நேரம், காலையில் நேரங்காலமாக குளிக்க வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் கேஸ் அடுப்புல எம்புட்டு நேரம் தான் தண்ணி காய வைக்க முடியும். வெளியே விறவடுப்பில் போட்டு ஒரு அண்டா காய வச்சோம்னா போதும், ரெண்டு பேர் குளிக்கலாம், கட கட கடன்னு வேலையாகும். அதான் சரி விறவெடுத்து இப்பயே சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்க்கா.
சரியா சரியா, போய் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. எங்க வரவு இருக்கு?
இந்த விரவு மட்டும்தான்க்கா, நாளைக்கு மற்றதெல்லாம் எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துட்டு வா.
அப்பா இதெல்லாம் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுக்கா.
ஒரு தலை கடந்துக்கிட்டு நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அவ வீட்டில் சும்மா தானே இருக்கா, அவளை வரவழைக்க சொல்ல வேண்டியதானே?
ஐயோ அதை சொன்னதுக்கு தான் நானே இந்த வீட்டில் எல்லாம் செய்யணுமா வைக்கணுமான்னு ஒரே ஆட்டம் கட்டுறா. அப்புறம் எதுக்கு அவகிட்ட போயிட்டு வேலையை சொல்லிக்கிட்டு? முடிஞ்சா நம்ம செய்வோம், இல்லையா கம்முன்னு கடக்கட்டும்னு விட்டுறணும். சும்மா அவகிட்ட எல்லாம் போயிட்டு ஓரியாடிட்டு இருக்க முடியாது. அதனால தான் எதுவும் சொல்லலை. அப்புறம் வேற புள்ள வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்க. சரி எல்லாரும் வந்தாங்கன்னா சமைக்கணும் வைக்கணும் அவங்களையும் பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு வீட்டை புட்டி புட்டி இங்கே வந்துட்டோம்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் சரி நீ வீட்டில் இரு நானே பார்த்துக்கிறேன்னு வந்துட்டேன்.
சரி சரி, இப்போ என்ன அந்த வரவு எதில் ஏத்துறது?
இதான் அப்படியே என் தலையில் ஏற்றி விடுக்கா, சிமாடு போட்டு வச்சிருக்கேன், அப்படியே எடுத்துட்டு வந்துடுவேன்.
இம்புட்டு வரவே நீ அங்கே தூக்கிட்டு வர போறியா? ஏன்டா வண்டி எங்க?
அதான்க்கா இது ராசா இன்னைக்கு மருமகளை ஜாக்கெட் தைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான் டவுனுக்கு. சரி பஸ்ஸில் போயிட்டு வரத்துக்குள்ளே மணி போதும் போதும்னு ஆகிடும். அதான் சரி நீ வண்டி எடுத்துகிட்டு போ, நான் போய்க்கிறேன் அப்படின்னு. அதான் சரி வந்துட்டேக்கா.
சரி சரி சரி.
ஆ தூக்கி விடுக்கா தலைக்கு.
ஆ சரிடா. என்னக்குச்சாப்பா?
ஆ நின்றுச்சுக்கா, அப்படியே அதையும் தூக்கி விடு.
ஆமா, எல்லாத்தையும் தூக்கி தலைவலி வரத்துக்கா நான் தூக்கிட்டு வரேன். இதை நீ ரெண்டையும் தூக்கிக்க.
அக்கா நீ நம்ம வீட்டில் சொகுசாக இருந்த புள்ள, நீ எல்லாம் ஒன்றும் தூக்க வேணாம், என் தலையில தூக்கி வை, நான் எடுத்துட்டு வரேன்.
அடே நான் தூக்கிட்டு வருவேன்டா, நீ கம்முன்னு இருடா. வாடாப்பா, நான் முன்னாடி போறேன்.
ஆ சரிக்கா. ஒரு காலத்தில் நம்ம ஊரில் எவ்வளோ கௌரவமாக இருந்துச்சு, இன்னைக்கு விரவெல்லாம் தூக்குது என் அக்கா. என் அக்கா வாழ்க்கை ஏன் தான் இப்படி ஆனிச்சோ, பார்க்கவே சங்கடமாக இருக்கு. அந்த மனுஷன் அவன்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு என் அக்கா வாழ்க்கை எதுவுமே வேணான்னு இருக்குது.
அது இங்கேயே இறக்கி விடியா, நான் நடந்து போய்க்கிறேன்.
இல்ல வீட்டுக்கிட்டே வந்து நிறுத்தி.
அட நான் நடந்து போய்க்குவையா, இங்கே நான் இறங்கிக்கிறேன். அப்புறமேட்டுக்கு வாரேன்னு சொல்லியா?
ஆ சரிங்கம்மா.
இந்த அளவுக்கு இருந்தா போதும் தானே?
ஆ, அதுவே போதுங்கக்கா. அதுக்கு கீழேலாம் வேண்டாம்.
சரி, அப்ப முதல்ல இருந்து பிளவுஸுக்கு 1 இன்ச்சு கீழே இறக்கி வைக்கிறேன்.
ஆ, சரிங்க.
அக்கா, கல்யாண பிளவுஸு ஒழுங்கா தைக்கணும். ஏதாவது சொதப்பி வச்சிங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் காசே கொடுக்க மாட்டேன்.
எப்பா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நீட்டா தச்சு தருவேன்.
ஏக்கா, இப்படிதான் சொல்லுவீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அப்புறமேட்டுக்கு மற்ற துணி எதுவும் கொடுக்க மாட்டேன்.
சரிடா சரிடா. நம்ம ஊர்ல உள்ளவங்க யாருமே என்கிட்ட எல்லாம் பிளவுஸ் துணியே கொடுக்க வர்றதில்ல. அங்க குப்பமாக்கா இல்லாத பட்சத்துல தான் இங்க வந்து கொடுக்கறாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அக்கா நீட்டா இந்த வயசுலயும் தச்சு கொடுக்குதுன்னு அர்த்தம். நீங்களும் அப்படி தச்சு கொடுங்க, ஊரையே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏய், நம்ம ஊர்க்காரங்க மட்டும்தான் என்கிட்ட கொடுக்கறது இல்ல, மற்றபடி வெளியூர்காரங்களும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இங்க பாரு காவியா, கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் வீட்டில் இருக்கேன்ல இருக்காத, சரியா? ஏன்னா யாரையும் நம்ப கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு பொண்ணுமே வேலைக்கு போய் கையில 10 காசு வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்க முடியும், சரியா? தையல் கிளாஸ் எல்லாம் கத்துக்கணும்னா கூட சொல்லு, இங்க வந்து கத்துக்க, சரியா?
ஏக்கா, நீ ஒருத்தி போதுங்க, நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிருவ போல இருக்கு.
அட இல்லடா, அப்புறம் வீட்லயே சும்மா இருக்க கூடாதுல, அதனால சொல்றேன். இந்த தையல் கிளாஸ் எல்லாம் இங்க நான் சொல்லி கொடுக்குறேன், வேணா சேர்த்து விடு.
ஆ சரிக்கா, அதெல்லாம் சேர்த்து விடுறேன்.
பரவாயில்ல, சாரி எல்லாம் நல்லா எடுத்திருக்க, நீ தான் செலக்ட் பண்ணியா?
இல்ல, கதிரோட ஒய்ஃப் என் தங்கச்சி தான்.
சரி சரி, கதிர் வந்திருக்கானா?
ஆமாக்கா, இங்கதான் இருக்கான்.
வந்தா கடை பக்கம் வர சொல்லு, அவனை பார்த்து எத்தனை மாசம் ஆகி போச்சு.
ஆ சரிக்கா சரிக்கா, வர சொல்றேன்.
கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா ஒரு கல்யாணத்துக்கு என்ன என்னையெல்லாம் கூப்பிட கிடையாது.
ஆ சரிக்கா, வர சொல்றேங்க.
அக்கா, ஒவ்வொரு சாரீக்குள்ளேயுமே ப்ளவுஸ் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு கவர் போட்டிருக்கு. அந்தந்த ப்ளவுஸ்க்கு அதுக்கு ஏற்ற மாதிரி தைக்கணும். எல்லாத்துலேயும் லைனிங் துணியெல்லாம் இருக்குது.
பாத்தியாடா எம்பிட்டு விவரம்னு.
அக்கா அப்படி சொல்ற?
லைனிங் துணி நான் எடுத்து வச்சேன்னா 50 ரூபா செலவாகும்னு சொல்லிட்டு நீங்களே முடிச்சிட்டீங்க.
கல்யாண செலவுலாம் ஊறுபட்டது இருக்கு. தம்பியோட கல்யாணம், நீ தான் கொஞ்சம் குறைச்சிக்க மாட்டிக்கிற.
ஏண்டா நானே என்னமோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இதுலயும் குறைச்சா எப்படிரா?
நீ காசை குறைக்காட்டி கூட பரவாயில்ல, பிளவுஸை குறைச்சு விட்டுறாத, ஒழுங்கா தைக்கணும். இல்லைன்னு வச்சுக்க கடை ஒரே தான் தூக்கிடுவேன்.
சரிடா சரிடா. பூ கட்டி தலையில வைமா வைமான்னு சொன்னா நீ கேட்கவே மாட்ட. வாமா வந்து தலையை கட்டு, நானே வச்சு விட்றேன். அளவா வைங்கம்மா, அதிகமெல்லாம் வேண்டாம்மா. இந்த காலத்துல எல்லாம் பூ வைக்கணும்லாம் நான் அம்புட்டு ஆசைப்படுவேன். ஆனா என்ன பண்றது, முடியே இல்லை. பூ வச்சா எல்லாம் சிரிப்பாங்கன்னு நான் வைக்கிறது இல்லை. உனக்கு முடி இம்புட்டு இது இருந்து பூ வைக்கிறதுனா கசக்குது. பூ வைக்கிறதா பொம்பளை பிள்ளைங்களுக்கு அழகு. ஆனா எங்க அந்த காலத்து பிள்ளைங்க பூ ஒழுங்கா வைக்குதுங்க? பூ வச்சா தலைவலி வந்துருதான், பேனு வந்துருதான், அப்படி இப்படின்னு. ஆனா அதுதான் உடம்புக்கு நல்லதுன்றது புரிய மாட்டேங்குது. சரிம்மா. பிளாஸ்டிக் பூவை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல என்ன இருக்குது, அழகுக்கு வைக்க கூடாது. இந்த பூ வச்சாலே பிள்ளைங்க முகத்துல அம்புட்டு ஒரு அழகு வரும்.
என்ன மாமியார் மருமகளும் ரொம்ப டீப்பா ஏதோ டிஸ்கஷன்ல இருக்கீங்க?
பூ வாங்கி கட்டி வச்சேன்டா, வைக்கவே இல்லை. அதான் வீணா போயிடுமா, எடுத்து தலையில வைமானே கேட்கல, அதை நானே பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிம்மா சரிம்மா.
என்னங்க இப்ப அவருக்கு எப்படி இருக்கு?
ஆ இப்போ பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் காலில் அசைக்க முடியுது. என்ன இனி நடக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும். அது மட்டும் கொடுத்தா அவர் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருவாரு.
சரி, எப்படியோ ஒன்று நல்லா இருந்தா போதும் போ.
இங்க அம்மாவை காணோம்.
அவங்களா ராசானாவோட கல்யாணம் வேலையெல்லாம் இருக்குல்ல, அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, அதனால அம்மா கிளம்பிட்டாங்க.
ஓ சரி சரி, நானும் குளிச்சுட்டு கிளம்புறேன். பாவம் அவன் ஒத்தால கடந்துட்டு என்ன பண்ணுவான்னு தெரியல.
ஏண்டா வந்தா வீட்டில் இருக்க மாட்டேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஓடிக்கிட்டு இருப்ப. ஆ?
மா, அவனுக்கு கல்யாணமா? என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. நான் என்ன வேணாம் நான் சொல்கிறேன். உன் கல்யாணத்துக்கெல்லாம் இங்கே தான் கடையா கடன்னு கடந்தாங்க எல்லாரும்.
கண்மணி கிளம்பு, நம்மளும் போகணும்.
ஆ சரிங்க.
சரி நான் குளிச்சுட்டு வரேன்.
நீ எதுவும் காய போடவா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நான் குளிச்சுக்கிறேன். நாத்து வாதே நாத்து வாதே. டேய் தங்கம், நான் தாத்தா போயிட்டு உடனே வந்துருவேன் சாமி, நீ வீட்டுல இரு தங்கம். நாத்து வாதே நாத்து வாதே.
அடே தாத்தா வந்துருவாரு, என்ன அப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்க வெளியே போற ஆளுகிட்ட?
நாத்து வாதே.
என்ன நாத்து வாத்தே நாத்து வாத்தேன்னு?
அம்மா தாத்தா போதம்மா, தாத்தா போதா.
தாத்தா போறாங்களா? வேலைக்கு போறாங்கப்பா, வந்துருவாங்க. வந்தோடனே போலாம் சரியா?
வேலைக்கெல்லாம் போலமா, ஒரு வீடு ஒன்று வந்திருக்குன்னு சொன்னார்ல ஒருத்தர், அதான் வீடை போய் பார்த்துட்டு வரேன்னு கிளம்புறாரு. இவனும் நானும் வரேன் நானும் வரேன்ட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான்.
கிளம்புற நேரத்துல இப்படி அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? வரும்போது உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வரேன் சரியா? முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரேன், இருடி சாமி. அது வாதே தாத்தா.
டேய் சொன்னா கேட்க மாட்டேன். தாத்தா வெளியே போறவரை சும்மா இது பண்ணிட்டு.
என்ன அடிச்ச மாதிரி அழுகுறான் பாரு.
சரி சரி போவோம் வா, ரெண்டு பேரும் போலாம் போவோமா? பாத்தியா
ரெட்டை சுழிக்காரனா சும்மாவா? பாத்தீங்களா எப்படின்னு? வானோனே சிரிப்பு அப்படி வச்சு வாயிலே குத்து குத்துன்னு குத்தணும்.
போதா போதா போலாமா? சரி, எங்க உன் கண்ணாடியும் கேப்ல வாங்கி கொடுத்தனே அதெல்லாம் போட்டு வா. ஆமா ஆமா, காப்பு காப்பு கண்ணு வந்துமா வந்துமா.
சரி சரி வா, எல்லாம் போட்டு விட்றேன், நீ போவ.
தாத்தா வாதி வாதி போத்தா தாத்தா. சரி சரி நான் போகல, நீ சீக்கிரம் போயிட்டு வா.
என்னங்க இவனை வேற கூட்டிட்டு போறேன்றீங்க? அவன் அமைதியே இருக்க மாட்டாங்க, துரு துருன்னு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பான்.
சரி சரி, சின்ன பையன் தானே வரணும்னு ஆசைப்படுறான், அவனுக்கும் நாலு இடத்த சுத்தி காட்டின மாதிரி இருக்கும்ல. தாத்தா ஐயோ சூப்பரா அழகா இருக்கானே. தாத்தா போது தாத்தா போது தாத்தா. போலாம் போலாம் வா.
தாத்தாட்டே எதுவும் அடம் பிடிக்க கூடாது. அடம் பிடிச்ச அடி வச்சு இழுத்துருவேன். வலிச்சு கட்டிட்டு போறத பத்தியா கொழுப்பு.
எங்க கார் எடுத்துட்டு போயிட்டு வர வேண்டித்தானே?
இல்லம்மா இதுலயே போயிட்டு வரோம்.
ஏங்க அவருக்கு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டீங்களா? வந்து பார்க்கலாமா என்ன பண்ணு? நீங்க பாட்டி கிளம்பிட்டு இருக்கீங்க.
ஆமால ஃபோன் பண்ணவே இல்லை பாரு, இந்த ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
அப்பாயும் வரட்டுமா வண்டியில?
நானே தாத்தா மட்டும்தான்.
ஐயோ, நீங்களும் உங்க தாத்தாவும் மட்டும்தானா? ஏன் நாங்கெல்லாம் வந்து அந்த வண்டி ஏறாதோ?
வச்சிடும் வச்சிடும்.
உடஞ்சிருமா, குத்துனேன்னு வையே. என் புருஷனோட வண்டியில நான் ஏறக்கூடாதா?
எங்க தாத்தா, எங்க தாத்தா.
ஐயோ, உங்க தாத்தாவா? உங்க தாத்தா தான்ப்பா, எங்க தாத்தா இல்ல.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. ஏன்பா நேற்று வீடு இருக்குன்னு சொன்னீங்க, அதான் சரி வந்து பார்த்துட்டு வரலான்னு. நான் நேற்றே உங்ககிட்ட அத்தனை தடவை கேட்டேன், நீங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்களா? அதனால தான் நான் இங்கே கொஞ்சம் சென்னை வரைக்கும் கொஞ்சம் வேலை இருக்குன்னு வந்திருக்கேனா. ஓ அப்படியா? ஓ சரிப்பா சரிப்பா. என்னண்ணா இப்போ பார்க்க முடியாது, நான் வரத்துக்கு ஒரு 1 வீக் ஆகும். 1 வீக் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கலாமா? ம் ஓகேப்பா, சரி அப்படியே பார்த்துக்கலாம். அண்ணா இல்லைன்னா நான் என் ஆஃபீஸ் பாய் அனுப்பி விட்றேன், நீங்கள் வேணா போய் பார்த்துட்டு வந்துடுறீங்களா? இல்லைப்பா இருக்கட்டும், நான் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்ததுக்கு அப்புறமே நம்ம பார்த்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்கண்ணா, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணா, கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, அதனால தான் வர வேண்டியதாக போச்சு. மற்றபடி எதுவும் இல்லை, சரிங்களா? சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டேன்னா நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், சரிங்களா? வச்சிடறேன்.
என்னங்க என்னாச்சு, போலாமாமா?
இல்லை, நேற்று கேட்டார்ல, நம்ம தான் முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, அதனால அவர் சென்னை கிளம்பிட்டாராம். வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமாமா, அதான் வந்தோடனே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டேன்.
அடடா, சே என்னங்க இது, கிளம்புற நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சு.
அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட கேட்டாங்க, நம்ம தான் முடியாதுன்னு சொல்லிட்டோம். சரி விடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம்.
தாத்தாவும் போலியம்மா வீட்டில் தானாம்மா. இறங்கு வா. ஏய் இறங்குடா, தாத்தாவே போலும் போது நீ எங்கடா போற வண்டியில?
சரி விடுமா விடுமா, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். ஒரு ரவுண்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், விடு.
ரொம்ப செல்லம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ம் சரி வாங்க போகலாம்.
வாங்க மாமா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க என்ன வரைக்கும்? ஏண்டி வர்றதா வர, அம்மான்ற வார்த்தை மட்டும் உன் வாயில இருந்து வராது. அண்ணே அப்பா. சரி சரி கத்தாத, எல்லாரும் வந்திருக்காங்க. தண்ணி மோந்துட்டு வா. இந்தா மோந்துட்டு வாரேன். ஃபில்டர் தண்ணி எடுத்துட்டு வா, உப்பு தண்ணி எடுத்துட்டு வராம. எடுத்துட்டு வாரேன். இந்தாங்க.
எனக்கு வேண்டாம்.
இந்தாங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ளை எங்கம்மா?
அவர் தோட்டத்துக்கு போயிருக்காருனே. சரி, எல்லாத்தையும் உள்ள போய் உட்கார சொல்லு, டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ம் சரிம்மா.
பையன் கல்யாணம், முகத்தில் ஏதாவது சந்தோஷம் இருக்கு? ஏதோ இஞ்சி தின்ன குரங்கு கணக்காக மூஞ்ச வச்சுட்டு உருன்னு.
என்னங்கப்பா? ஆ
கல்யாணத்துக்கு இன்னும் நாள் கிடக்கு, இப்பயே சோத்துக்கு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டாங்க. ஷோ கடவுளே, கல்யாணம் அன்னைக்கு வந்தா போதாதா? இதுங்க என்ன வெளிநாட்டுலயா இருக்குதுங்க? இங்க இருக்க பக்கத்து ஊர்ல இருக்குதுங்க. அப்ப வந்தா போதும். இப்பயே வந்து உக்காந்துக்கிட்டு இதுங்களுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு அதுலயும் வந்து குறை சொல்லிக்கிட்டு என்னென்னலாம் பண்ண காத்திருக்குதுங்களோ. சி பாட்டி எங்க? உள்ளதான் இருக்கும். வந்திருக்காங்க. மூஞ்சி உருன்னு தான் வச்சிட்டு இருப்பியா? கொஞ்சமே சிரிச்சு பேச மாட்டேன். ஏடி இப்ப நான் என்ன உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டே நீ வந்து பாத்துட்ட? சரி சரி கத்தாத. டீ வச்சிட்டியா? ம் வச்சிருக்கேன். சீக்கிரம் ஊத்தி எடுத்துட்டு வா. யாரு இப்பதானே வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் ஆகும். பொறுக்க சொல்லு. பொறுக்க முடியலன்னா எடுத்து வாயில தான் அப்படி கொதிக்க கொதிக்க ஊத்தணும். அதை எடுத்து உன் வாயில ஊத்து. ரெண்டு பிள்ளைய பெத்து ரெண்டும் என் குணத்துல இல்ல, எல்லாம் அவங்க அப்பா குணம், எல்லாம் அந்த ஆள் சொல்லி வைக்கிறது. ஐயோ சுட்டுருச்சு சுட்டுருச்சு. ஐயோ அப்பா.
ஓ அப்பா.
அப்பாயி.
என்னம்மா வந்துட்டீங்களா? வாங்க.
எப்படி அப்பாயி இருக்கீங்க?
ஆ இருக்கேம்மா.
என்னோட பேக்கை இங்கே வச்சுக்கிறேன். உங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சாம்மா? உடம்பு முழுதும் முடியலையே என்னவா?
என்ன பையி படுத்திருக்கீங்க? உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லைப்பா, சும்மா தான் படுத்திருக்கேன்.
எப்பயும் இப்படி படுக்க மாட்டியேம்மா, துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்ப. உடம்பு எதுவும் முடியலையா? ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
உடம்பு எதுவும் முடியலன்னா கிளம்புங்க, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவீங்க. கல்யாண நேரத்தில் உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது?
ஒன்றும் இல்லை எனக்கு, நான் நல்லா தான் இருக்கேன். ஓ அப்பா. ஏம்மா டீ ஆயிருச்சா? என்னம்மா கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க? ஏடி, நானே கையை சுட்டுக்கிச்சுன்னு இருக்கிறேன். இப்பதான் கொப்பளிச்சு போய் கிடக்குது. இங்க கையை காட்டு. ஐயோ, என்னம்மா இப்படி பழுத்து போய் கிடக்குது? ஐயோ, இப்படி போய் ஆயிப்போச்சே. ஓஜடா, ஆஸ்பத்திரிக்கு போவோமாமா? கையை வேற வெட்டி எடுத்துருவாங்களே. என்னடி நக்கலா? இல்ல என்ன, ஒண்ணுமே ஆகல. ஒண்ணும் ஆகாததுக்கு இவ்வளவு நடிப்பு நடிச்சிட்டு இருக்க. ஆள்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்றேல்ல. போ, சீக்கிரம் டீயை வை. ஊத்தி எடுத்துட்டு போடி, நானே கை சுட்டுக்கிச்சுன்னு இருக்கேன். அப்பா வரட்டும் இரு, எல்லாரும் வந்திருக்காங்க, நீ நடிச்சிட்டு திரியறேன்னு சொல்றேன் இரு. நாலு சாத்து சாத்துவாரு அப்பதான். சொந்தம் வந்து வீட்டுக்கு வந்தா எல்லாம் சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. நீ எப்ப பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே இரு. எல்லாத்துக்கும் ஆக்கி போடுறதுக்கு உனக்கு அப்படி வலிக்குது. யாருமே அதனாலதான் வீட்டு பக்கமே வர்றதில்ல. நானும் அதனாலதான் இத்தனை நாளா வரதே இல்ல. நமக்கு ஒருத்தி வேலை செஞ்சு கொடுக்க மாட்டா, நம்ம தான் எல்லாத்துக்கும் புழுக்க வேலை பார்க்கணும்.
வாழை மரம்லாம் எப்பமா கட்டுறதாமா? எப்ப முகூர்த்த கால் ஊன்றதான்?
அதெல்லாம் எப்படிப்பா எனக்கு தெரியும்? பெத்தவங்க கிட்ட தானே கேட்கணும்.
ஏமா நீ தானம்மா முன்னாடி நின்று அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லுவ. நீ இப்படி ஒதுங்கி இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு எதுவும் தெரியாதுடா, அவங்க கிட்ட கேளுடா.
ஒன்றும் சரியில்லையே. எப்பயும் இந்த அத்தை கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசும். இன்னைக்கு ஒன்றும் பேசாமல் இப்படி பட்டும் படாத மாதிரி இருக்குது. ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம்.